கரூரில் நடந்த அந்த சம்பவத்திற்கு எதிராக கோர்ட்ல கேஸ் ஒன்று சென்னை ஹைகோர்ட்ல கொண்டு வரப்பட்டது. அங்க சொல்லப்போன நீதிபதி கூட அண்ணன் Vijay அவர்களுக்கு எதிராகத்தான் இருந்தார் என்பது போன்றுதான் அவருடைய பேச்சுக்கள் இருந்தது. ஆனா இப்போ இந்த கேஸ் சுப்ரீம் கோர்ட்டுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கு. சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுது? கடைசியா நடந்த அந்த ஹியரிங்ல சுப்ரீம் கோர்ட்ல என்ன நடந்தது? இத மூன்று பிரிவா நாம பார்க்கலாம். தவெக அவர்களுடைய கருத்து, பிறகு சுப்ரீம் கோர்ட் கருத்து என்ன, அரசு தரப்பு வக்கீல் அவருடைய கருத்து என்ன, மூன்று பிரிவா நாம் இந்த சுப்ரீம் கோர்ட் கேஸை பார்க்கலாம். சொல்ல போனா அண்ணன் Vijay அவர்களை சுப்ரீம் கோர்ட் தான் காப்பாத்துச்சு. ஏனண்டா சென்னை ஹைகோர்ட்ல அவங்க கேட்ட சில விஷயங்களை இங்க சுப்ரீம் கோர்ட்ல கேள்விகளாகவே கேட்டிருக்காங்க. Vijay அவர்களுடைய தலைமைத்துவ பண்பை பத்தி சுப்ரீம் கோர்ட் எதற்காக பேசணும், ஒரு தனி நீதிபதி எதற்காக இந்த கேஸை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி முக்கியமான கேள்விகள் எல்லாம் கேட்டிருக்காங்க. அது என்னென்னங்கிறத நம்ம ஃபுல்லா பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சென்னை ஹைகோர்ட்டால நியமிக்கப்பட்ட SIT இந்த டீம் தான் இந்த விசாரணையை முன்னெடுத்து கொண்டிருக்காங்க. இவங்க 3 கேம்ப் அமைச்சு இந்த கேஸை விசாரிச்சு கொண்டிருக்காங்க. அதே நேரம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 10 டிவி சேனல்ஸை கூட இவங்க அழைப்பு விடுத்து விசாரணை நடத்திருக்காங்க. ஆனா இப்ப ஹைகோர்ட்ல தவெகவோட ஜெனரல் செக்ரட்டரி ஆதவ் அர்ஜுனா அவரு நிறைய மனு தாக்கலை முன்வைச்சிருக்கார். அதுல அவர் கொண்டு வந்த 3 முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்கார். அது என்னன்னு சொன்னா, கரூர் சம்பவம் நடந்த டைம்ல Vijay அவர்களும் அவர்களுடைய நிர்வாகிகளும் ஓடி தலைமறைவாகி விட்டார்கள், ஓடி ஒளிந்து விட்டார்கள் அப்படி என்று ஹைகோர்ட் நீதிபதி சொல்லியிருக்கிறார். இது தலைவர் அதாவது அண்ணன் Vijay அவர்கள் மீது மிகப்பெரிய தவறான எண்ணத்தை உருவாக்கி இருக்கிறது. இது முதலாவது விஷயம். இரண்டாவது விஷயம், கரூர் சம்பவம் ஒரு திட்டமிட்ட சதி அப்படின்னு அவர் உறுதியா சொல்றார். மூன்றாவது விஷயம், இந்த SIT என்கிற விசாரணை குழு இருக்கு இல்லையா, இந்த விசாரணை குழு அதாவது சென்னை ஹைகோர்ட்டால நியமிக்கப்பட்ட இந்த SIT என்கிற விசாரணை குழுவை ரத்து செய்ய வேண்டும் அப்படி என்று ஆதவ் அர்ஜுனா அவர்கள் மனு தாக்கல் செஞ்சிருக்கார். இப்ப சுப்ரீம் கோர்ட்ல தமிழக வெற்றி கழகத்தினுடைய தரப்பு வாதம் என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த கரூர் சம்பவத்திற்கு பிறகு Vijay தப்பிச்செல்லாம் ஓடல, அங்கிருந்த போலீஸ் அதிகாரிகளின் வேண்டுகோளுக்கு இணங்கதான் அந்த இடத்திலிருந்து Vijay சென்று விட்டார். அவர் தப்பித்து ஓடியதாக கூறப்படும் கருத்து முற்றிலும் தவறானது அப்படி என்று சொல்லியிருக்காங்க. இரண்டாவது விஷயம், இந்த பாதிக்கப்பட்டவங்களை Vijay அவர்கள் போய் சந்திக்கல அப்படின்னு சொல்றாங்க. ஆனா பாதிக்கப்பட்ட மக்களை போய் சந்திக்கிறதுக்கு போலீஸ் அதிகாரிகள் உத்தரவு தரவில்லை, அனுமதி வழங்கவில்லை அப்படி என்று சொல்லியிருக்கிறார்கள். அவங்களுடைய மூன்றாவது வாதம் என்னன்னு பார்த்தா, பரப்புரை வாகனம் இன்னொரு வாகனத்தில் மோதிவிட்டு இந்த ஹிட் அண்ட் ரன் அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. உண்மையில் அது நடக்கவில்லை. பரப்புரை வாகனத்திற்கு அருகில் நிறைய வாகனம் போகும் இல்லையா, அப்ப அப்படி போற டைம்ல ஒரு வாகனத்துல மோதியது, இதுதான் நடந்த சம்பவம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுல தவெகவினுடைய மிக முக்கியமான வாதம் என்னன்னு சொன்னா, கரூர் சம்பவத்துல அண்ணன் Vijay அவர்கள் எதிர்மனுதாரர் இல்லையே, அப்படி இருக்கிறப்போ அவருடைய பண்பை பத்தி, அவருடைய தலைமைத்துவ பண்பை பத்தி, அவருடைய தனிப்பட்ட விஷயங்களை பத்தி எதற்காக ஹைகோர்ட் நீதிபதி கருத்து தெரிவித்திருக்கிறார்? இந்த கேஸுக்கும் அவருடைய பண்புக்கும் சம்பந்தம் இல்லையே அப்படி என்று தவெக தரப்பினருடைய வாதம் இருந்தது. அடுத்தது, இந்த எஸ்ஐடி விசாரணை குழு இருக்கு இல்லையா, இதுக்கு நாங்க எதிரானாக்கள் இல்லை. ஆனா இந்த எஸ்ஐடி விசாரணை குழுவுல மாநில அதிகாரிகள் மட்டும்தான் இருக்கிறார்கள். இந்த எஸ்ஐடி டீமை ரத்து செஞ்சு சுப்ரீம் கோர்ட்டால ஒரு எஸ்ஐடியை உருவாக்குங்க, அதை ரிட்டையரான ஒரு நீதிபதி மேற்பார்வையாளராக நியமிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி தவெக குழுவினருடைய தரப்பு வாதம் இருந்தது. சரி, இப்போ சுப்ரீம் கோர்ட் என்ன சொன்னது அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். சுப்ரீம் கோர்ட்ல இப்ப முக்கியமான சில கேள்விகளை கேட்டிருக்காங்க. அதுல முதலாவது, இந்த கரூர் இருக்கு இல்லையா, இந்த கரூர் மதுரை ஹைகோர்ட் பிரிவுக்கு கீழே தான் இந்த கரூர் பிரதேசம் வரும். அப்படி இருக்கிறப்போ இங்க நடந்த சம்பவத்தை எதற்காக சென்னை ஹைகோர்ட்ல விசாரிக்கணும், சென்னை ஹைகோர்ட் எதற்காக இந்த கேஸை முன்னெடுத்தது அப்படி என்று முதலாவது கேள்வி கேட்டிருக்காங்க. அதே மாதிரி சென்னை ஹைகோர்ட், மதுரை ஹைகோர்ட் இரண்டு கோர்ட்ஸ்லேயும் இந்த ஒரே கேஸுக்கு ஒரே நாளில் இரண்டு உத்தரவுகள், இரண்டு கட்டளைகள் விடப்பட்டிருக்கின்றது. அது ஏன், அப்படி ஏன் செய்யப்பட்டது அப்படி என்று இன்னும் ஒரு கேள்வி சுப்ரீம் கோர்ட் கேட்டிருக்கின்றது. சென்னை ஹைகோர்ட் எதற்காக தாமாகவே முன்வந்து இந்த வழக்கை விசாரிக்கணும் அப்படிங்கிற இன்னும் ஒரு முக்கியமான கேள்வியை சுப்ரீம் கோர்ட் கேட்டிருக்குது. மதுரை ஹைகோர்ட் பிரிவுக்கு கீழே இருக்கிற இந்த கேஸை சென்னை ஹைகோர்ட் வந்து தாமாக முன் வந்து எதற்காக விசாரிக்கணும், ஒரு தனி நீதிபதி இந்த கேஸை எதற்காக விசாரிக்கிறார் அப்படி என்ற ஒரு முக்கியமான கேள்வி கேட்டிருக்காங்க. அடுத்தது, தேர்தல் பிரச்சாரம், ரோட் ஷோ, அதற்கான நெறிமுறைகளை வகுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கேஸ் உருவாக்கப்பட்டது, இந்த வழக்கு கொண்டு வரப்பட்டது இந்த நெறிமுறைகளை உருவாக்க வேண்டும் அப்படி என்பதற்காகத்தானே. அப்படி இருக்கும்போது இந்த வழக்கில எஸ்ஐடி என்கிற விசாரணை குழுவை எதற்காக தீர்மானிச்சீங்க? தேர்தல் பிரச்சார வழிகாட்டலுக்காக கொண்டு வரப்பட்ட இந்த வழக்கு கிரிமினல் வழக்காக எப்படி மாறுது அப்படி என்று ஒரு முக்கியமான கேள்வி கேட்டிருக்காங்க. அதிலே முக்கியமான ஒரு கேள்வியை இந்த சுப்ரீம் கோர்ட் கேட்டிருக்கு. இந்த வழக்குக்கு எதற்காக Vijay மீது ஹைகோர்ட் கருத்து சொல்லணும், அவருடைய தலைமைத்துவ பண்புகளை பற்றி ஹைகோர்ட் எதற்காக கருத்து தெரிவிக்க வேண்டும் அப்படி என்று முக்கியமான ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. இதற்கு அரசு தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, கரூர்ல நிறைய பேர் உயிரிழந்திருக்கிறார்கள், அவர்களை அவர் பார்க்கவில்லை, அவர் பார்க்க செல்லவில்லையே அப்படி என்ற அரசு தரப்பு கருத்து தெரிவித்ததற்கு ஹைகோர்ட் கொடுத்த பதில் என்னன்னு சொன்னா, Vijay அங்கு சென்று பார்த்தாரா இல்லையா என்பதற்கும் இந்த கேஸுக்கும் சம்பந்தம் இல்லை.
அப்படி என்று அவங்க அவங்க முகத்தில் அடிச்ச மாதிரி ஒரு பதில் கொடுத்திருக்காங்க. அதற்கு அரசு தரப்பு வக்கீல் இருக்கார்ல, இந்த முகுல் ரோஹத்கி என்கிற அரசு தரப்பு வக்கீல் அவருடைய வாதத்தை முன்வைத்திருக்கிறார். அது என்னென்று நாம பார்க்கலாம். வழிகாட்டுதல் மற்றும் நெறிமுறை தொடர்பான இந்த வழக்குல மதுரை ஹைகோர்ட் எந்த விதமான உத்தரவுகளை முன்வைக்கவில்லை. அதனால் தான் சென்னை ஹைகோர்ட் இதனை விசாரிப்பதற்காக மேற்கொள்ளப்பட்டது. அங்கேயே முறையீடு செய்யுமாறும் கோரிக்கை விடுத்துள்ளது அப்படி என்று சொல்லியிருக்கார். இரண்டாவது விஷயம், இந்த சென்னை ஹைகோர்ட் தான் எஸ்ஐ டீமை விசாரிக்கிறதுக்காக உருவாக்கியது. ஆகவே இதுல அதிகாரிகளை சந்தேகப்படுறதுக்கு எந்த வாய்ப்பும் இல்லை, எந்த அர்த்தமும் இல்லை அப்படி என்று சொல்லியிருக்கார். இந்த எஸ்ஐடி விசாரணை குழுவை முன்னடத்தி கொண்டு போற சீஃப் அஷ்ரா கர்க் அவர் இதற்கு முன்னர் சிபிஐயில் வேலை செய்து விட்டுத்தான் இங்கே வந்திருக்கிறார். அவர் சரியாகத்தான் விசாரிப்பார் என்பது இவர்களுடைய கருத்தாக இருக்கின்றது. இன்னொரு விஷயம், Vijay தாமதமாக வந்ததால் தான் அங்கே மிகப்பெரிய விபத்து நடந்தது அப்படி என்று சொல்லி ஒரு மொத்த குற்றச்சாட்டையும் அண்ணன் Vijay அவர்கள் மீது போடுவதற்கு அரசு தரப்பு வக்கீல் முயற்சி செய்கிறார். இதுல மிகப்பெரிய ட்விஸ்ட் என்னண்டா, இந்த கரூர் சம்பவத்துல உயிரிழந்த ஒரு சிறுவனுடைய தந்தை, அந்த தந்தையினுடைய தரப்பு வாதத்தை Supreme Court முன்வைக்குது. என்னன்னு சொன்னா, கரூர் சம்பவத்தை சிபிஐ தான் விசாரிக்கணும், அப்பதான் முழுவதுமான உண்மையும் வெளிவரும் அப்படி என்று சொல்லி அந்த சிறுவனுடைய தந்தையின் வாதத்தை Supreme Court முன்வைக்குது. ஆனா பாதிக்கப்பட்ட தரப்பு ஒரு வாதத்தை முன்வைச்சா நிச்சயமாக கோர்ட்ஸ் அதை கன்சிடர் பண்ணும் அப்படிங்கிற வகையில இந்த கேஸ் முழுவதுமாக சிபிஐ விசாரணைக்கு அனுப்பப்படலாம் அப்படின்று நாம நம்பலாம். சரி, இனிவரும் கோர்ட் ஹியரிங்ஸ்ல என்னென்ன சொல்ல போறாங்க, என்ன தீர்ப்புகள் வழங்கப்பட போகிறது என்பதை நாம பொறுத்திருந்து பார்க்கலாம். அந்த அப்டேட்ஸை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வைங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். உங்களை இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கேன். பாய்.